சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ மீனாக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. குற்ற உணர்ச்சியோடு நம்மளால் இந்த வீட்டில் இருக்க முடியாது. இதனால் முத்து வந்து ஏதாவது முத்துக்கிட்ட சண்டை போட்டுட்டு நம்ம இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிற மீனா முத்து குடிச்சிட்டு வரதை பெருசாக்கி, நீ வந்து குடிச்சின்னா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நீ குடிக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி கிளம்பி ஒரு பக்கம் போகிறாங்க. அப்போ கிளம்பும் போது கூட என்ன உண்மையான காரணம், உனக்கும் முத்துவுக்கும் சண்டையா, எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லு அப்படின்னோடனே குடிக்கிறாரு அப்படின்னு, அவன் என்ன புதுசாக அம்மா செய்கிறான், வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்ல ரோஹிணியை வந்து முறைக்கிறாங்க மீனா. ரோஹிணி அப்பப்போ வந்து இந்த மாதிரி மீனா கிட்ட சொல்கிறது, நான் வந்து செத்துருவேன், ரோ நான் செத்துட்டா கிறிஷும் வந்து செத்துருவான், ரெண்டு பேருமே வந்து செத்துருவோம், நீ மட்டும் உண்மையை சொன்னேன்னா அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணி பண்ணி மீனா ஒரு முடிவெடுக்க விடாமல் இப்போ மீனா கிளம்பியாச்சு வீட்டுக்கு. அழகாக முத்துக்கிட்ட யாருக்கிட்டையும் போய் சொல்லாத, அப்பா வந்து ரொம்ப வீக்கான ஆளாக இருக்காரு சொல்லாதன்னு அழகாக இந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம் மீனா. ஆனால் லூசுத்தனமாக மீனா வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டை விட்டு கிளம்பலான்னு பொட்டியை தூக்கிட்டு கிளம்புது. என்ன அவனோட வந்து யாரோ யாருமே இருக்க முடியாது, மீனா மட்டும் எப்படி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விஜயா, இன்னொரு பக்கம் நான் வேணா முத்துக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு உடனே வேணாமாம்மா நான் கிளம்புறேன், அவர் எப்போ திருந்துறாரோ அப்போ வரேங்கிற மாதிரி சொல்லிட்டு மீனா போயாச்சு. எனக்கு என்னவோ மீனா இப்போதைக்கு வர மாதிரி தெரியல, அவன் திருந்துற மாதிரியும் தெரியல அப்படின்னு வழக்கம் போல் மனோஜ் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. எப்படியோ ஒரு பக்கம் வந்து அவள் போயிட்டா, முத்துவும் குடியை விட மாட்டான், நமக்கு சந்தோஷம்தான் அவள் வர வரைக்கும் கொஞ்ச நாள் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சுயநலமாக யோசிக்கிற ரோஹிணி. மீனா வீட்டுக்கு போனதுக்கப்புறமா என்னடி என்ன வந்திருக்க வீட்டுக்கு பொட்டியோடு வந்திருக்கன்னு அம்மா கேட்க, இந்த வீட்டில் இருக்கட்டுமா இல்லை வேற எங்கேயும் போகட்டுமான்னு மீனா கேட்க, எதுக்கு எப்போ கேட்டாலும் இதையே சொல்லு அப்படின்ட்டு மீனாவோட அம்மாவும் எதுவும் கேட்கல. அடுத்ததாக இப்போ குடிச்சிட்டு வீட்டுக்கு வர்ற முத்துவை பார்த்துட்டு ஒரு பக்கம் வந்து எங்கே மீனா மீனா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாரும் வந்து எல்லாம் உன்னால தான் போயிட்டா, நீ குடிச்சல்ல உன்னால தான் போயிட்டா அப்படின்னு சொல்ல, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், உன்னை குடிச்சிட்டு வர்றப்ப வீட்டுக்குள்ளே விட்டேன் பார்த்தியா, அதுதான் தப்பு அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. இனிமேல் குடிச்சிட்டு வந்தால் உன்னை நான் வீட்டுக்குள்ளே விட மாட்டேன். அப்பா ஒரு அப்பா கொஞ்சமாக குடிச்சிக்கோ, எப்பயாவது குடிச்சிக்கோன்னு ஒரு அப்பா சொல்ல மாட்டான் பிள்ளைகிட்ட, குடிக்கவே குடிக்காதுன்னு சொல்கிறவன் தான் உண்மையான தகப்பன். இனிமேல் நான் வந்து உன்னை அலோவ் பண்ண மாட்டேன் முத்து, உன்னால் மீனா போயிட்டா, ஒரு பொண்ணு உன்னால் கஷ்டப்பட்டு இங்கேருந்து போயிருக்கா, அது பெரிய பாவம்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ரவி மட்டும் போய் நாளைக்கு கூட்டிகிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து முத்துக்கிட்ட வந்து சொல்ல, என்னடா அவ்வளோ திமிரு, நான்லாம் போய் கூட்டிகிட்டு வரமாட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல, எது எப்படியோ இவனும் போய் கூப்பிடக்கூடாது, அவளும் இங்கே வரக்கூடாது, கொஞ்ச நாள் நமக்கு ஜாலி தான்ற மாதிரி ரோஹிணி ஒரு பக்கம் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் இந்த கான்ட்ராக்ட் எடுத்தாங்க இல்லையா லட்சக்கணக்கில், அந்த ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஏதோ ஒரு விஷயம் பண்ணி ரெண்டு பேரும் உங்களுக்குலாம் ஒரு கான்ட்ராக்ட் அப்படின்னு பிடுங்கிட்டு போயிடுவாங்க. அப்கமிங்கில் அந்த மாதிரி நடக்க போகுது. இன்னொரு பக்கம் மகேஸ்வரி கிட்ட கால் பண்ணி பேசுகிறாங்க ரோஹிணி. நம்ம வந்து இந்த மாதிரி சொன்னோம் இல்லையா, மீனாட்ட மாட்டிக்கிட்டோம்னு நினச்சா மீனா கிட்ட போய் நான் கதையெல்லாம் சொன்னேன், மீனா மீனா வந்து எல்லா கதையும் நம்பிருச்சு, இன்னுமே வந்து நமக்கு மீனாவால் தொல்லை இல்லை, லூசுத்தனமாக நான் சொன்ன கதை எல்லாமே நம்பிருச்சு அப்படின்னு உடனே கான்காலில் ஒரு பக்கம் வித்யாவும் வர, ஏண்டி இப்படி பண்ணுற, மீனாவும் முத்துவும் அப்படி ஒரு நல்ல கப்பலாக இருந்தாங்க, உன்னால் பிரிஞ்சிருக்கிற ஒரு குற்ற உணர்ச்சியும் உனக்கு இல்லையா, நீ வந்து அவ்வளோ பெரிய பாவம் பண்ணிகிட்டு இருக்க ரோஹிணி அப்படின்னு சொல்லி வித்யா ஒரு பக்கம் சொல்ல, இங்கே பாருண்ணா நானாக இருந்தால் இதே இடத்துல ரோஹிணி இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லியிருப்பேன், லூசுத்தனமாக மீனா பண்ணதுக்கு எதுக்கு ரோஹிணி, எதுக்கு வித்யா நீ என்னைய சொல்கிற, அவள் அப்படி பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ண முடியும், எது எப்படியோ நான் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னு வந்து ரோஹிணி சொல்ல வித்யா கோவப்பட்டு கத்துறாங்க. அடேயப்பா, உன்ன மாதிரி ஒரு ஆளை நான் பார்க்கவே முடியாதுடி, இந்த மாதிரி பெரிய பாவம் பண்ணிகிட்டு இருக்க நீ அப்படின்ட்டு கோவத்தில் கட் பண்ணிடுறாங்க. மகேஸ்வரி பரவாயில்லையே, மீனா சொல்லிடுவாலும் நானும் பயந்துட்டே இருந்தேன் சொல்லலைன்னு மகேஸ்வரி. ஸோ அப்கமிங்கில் வந்து முத்துக்கிட்ட மீனா வந்து சொல்லவே மாட்டாங்க. பட் முத்துவாக தெரிஞ்சுக்கிற வரைக்கும் மீனா வாயை திறக்க மாட்டாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மீனாக்கு தெரிஞ்சதுக்கு உண்மை தெரியாமலே இருந்திருக்கலாம். கதையை வேறு பக்கம் எழுதிட்டு போகிறாங்க. இந்த சீரியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.